தமிழகத்தில் இதுவரை நூற்று முப்பத்தொன்பது கோடி ரூபாய் ரொக்க பணமும் ஐநூற்று இருபது கிலோ தங்கமும் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளதாக தமிழக தலைமை தேர்தல் அதிகாரி சத்யபிரதா சாஹூ தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள தகவலில், தமிழகத்தில் வருமான வரித்துறை சார்பில் நாற்பத்தைந்து கோடியே ஐம்பத்தி ஏழு லட்சம் ரூபாயும், தேர்தல் பறக்கும் படையினர் சார்பில் உரிய ஆவணங்கள் இல்லாத தொன்னூற்று நான்கு கோடியே பத்து லட்சம் ரூபாயும் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளதாக குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இதேபோல் நூற்று முப்பத்தி எட்டு கோடி ரூபாய் மதிப்புள்ள ஐநூற்று இருபது புள்ளி ஆறு ஐந்து கிலோ தங்கமும் நானூற்று இருபத்தோரு கிலோ வெள்ளியும் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இருபத்தைந்து லட்சம் ரூபாய் மதிப்புள்ள பத்தாயிரத்து நூற்று தொன்னூற்று எட்டு லிட்டர் மதுபானங்கள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளதாகவும் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. வேலூர் மாவட்டம் காட்பாடி பகுதியில் கைப்பற்றப்பட்ட பணத்தின் மதிப்பு மட்டும் தேர்தல் ஆணையத்திடம் தெரிவிக்கப்பட்டுள்ளதாகவும் அப்பணம் யாருக்கு சொந்தமானது என்பது பற்றி விசாரணை நடைபெற்று வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தேர்தல் பணிக்காக நூற்று அறுபது துணை ராணுவ கம்பெனி படைகள் ஈடுபடுத்தப்பட உள்ளதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. ஒவ்வொரு தொகுதியையும் இரண்டு செலவின பார்வையாளர்கள், ஒரு பொது பார்வையாளர் கண்காணித்து வருவதாக தெரிவித்துள்ள நிலையில் தேர்தல் பணியில் ஈடுபடும் ஊழியர்களின் செயல்பாடுகள் போல் மானிட்டரிங் செயலி மூலம் கண்காணிக்கப்பட்டு வருவதாகவும் குறிப்பிடப்பட்டிருக்கிறது.